அன்பானவர்களே, இந்திய பிரிவினைக்கு எதிரான முஸ்லீம்கள் அப்படிங்கிற தொடரில் இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைவருடைய பெயர் அஸ்ஃபகுல்லா கான். இவர் இருபத்தி ரெண்டு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஷாஜஹான்பூர் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் சஃபீகுல்லா கான் மற்றும் மசோர் நிசா அப்படிங்கிற பெற்றோர்களுக்கு அஞ்சாவது பிள்ளையாக பிறக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இவர் ஏழாவது வகுப்பு படித்து கொண்டிருந்த போது பிரிட்டிஷார் மைன்புரி சதி தொடர்பாக மாணவர் ராஜாராமை கைது செய்கிறாங்க. பிரிட்டிஷாருக்கு எதிராக புத்தகங்களை எழுதி வெளியிடுவதற்காக நிதி திரட்டுவதற்காக மைன்புரியில் கொள்ளையடிக்கிறாங்க. அந்த கொள்ளையில் ஈடுபட்டவர் தான் மாணவர் ராஜாராம். அவரை கைது செய்கிறப்ப தான் அதை பார்த்துக்கிட்டு இருந்த அஸ்ஃபகுல்லா கானுக்கு பிரிட்டிஷாருக்கு எதிராக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற உந்துதல் ஏற்பட்டுச்சு. பின்னாட்களில் மைன்புரியோடைய வழக்கில் அந்த சதியில் ஈடுபட்டிருந்த புரட்சியாளரான ராம் பிரசாத் பிஸ்மியை ஒரு நண்பர் மூலமாக சந்தித்து அவர் கூட நெருக்கமாக பழகுறாரு. அதுக்கப்புறம் ஒத்துழையாமை இயக்கம், ஸ்வராஜ் கட்சி மற்றும் இந்துஸ்தான் குடியரசு கட்சிகளில் உறுப்பினராக சேர்ந்து பிரிட்டிஷாருக்கு எதிராக செயல்படுறாரு. ராம் பிரசாத் பிஸ்மியும் அஸ்ஃபகுல்லா கானும் கவிஞர்களாக இருந்தாங்க. உருது கவிதைகளை எழுதக்கூடியவங்களாக இருந்தாங்க. இந்த இரண்டு பேரையும் ஒரே சிறையில் வேறு வேறு செல்களில் அடைச்சி வச்சிருந்தப்ப இவங்க ரெண்டு பேரும் உருது கவிதைகள் மூலமாக ஒருத்தவங்க ஒருத்தவங்க பேசி பிரிட்டிஷுக்கு எதிராக பாடல்களை பாடி சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது பிரிட்டிஷாருக்கு எரிச்சலை ஏற்படுத்துச்சு. மேலும் அஸ்ஃபகுல்லா கான் ரஷ்யாவில் போல்சிக் புரட்சியாலையும் வலுவாக ஈர்க்கப்பட்டார். ஏழைகளுடைய விடுதலை மற்றும் முதலாளித்துவ நலன்களை நிராகரிப்பதில் அவர் நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். மத வகுப்புவாதத்துக்கு எதிராகவும் அவர் பேசக்கூடியவராக இருந்தார். மத விஷயங்களால் இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு உண்மையான எதிரியான பிரிட்டிஷாரை எதிர்க்க முன்வராமல் இருக்காங்க அப்படிங்கிறத அஸ்ஃபகுல்லா கான் மக்களுக்கு தெளிவுபடுத்தினார். இந்துஸ்தான் குடியரசுக் கட்சியுடைய சார்பாக ஆயுதங்கள் மற்றும் வெடிமரு வெடிமருந்துகளுக்கு நிதி திரட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. ஆயுதங்களை கொண்டும் வெடிப்பொருட்களை கொண்டும் பிரிட்டிஷாருக்கு எதிராக செயல்பட வேண்டும், போராட வேண்டும் அப்படிங்கிற காரணத்தால் தான் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. அதை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் விதமாக ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஷாஜஹான்பூரில் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. அந்த கூட்டம் மூலமாக காகோரி வழியாக அரசாங்க பணத்தை ஏற்றி செல்லக்கூடிய ரயிலை கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிற முடிவு எடுக்கப்பட்டுச்சு. முடிவெடுத்தது போலவே ஆகஸ்ட் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அஸ்ஃபகுல்லா கானும் மற்ற புரட்சியாளர்களும் லக்னோவுக்கு அருகில் உள்ள காகோரி அப்படிங்கிற இடத்துல ஒரு அரசுடைய ரயிலை தாக்கி கொள்ளையடிச்சாங்க. கொள்ளைக்கு பிறகு அந்த குற்றவாளிகளை பிடிக்க பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு விரிவான புலனாய்வு பிரச்சாரத்தை தொடங்குச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் இருபத்தி ஆறு அன்னைக்கு காலையில் பிஸ்மில் போலீசாரால் பிடிக்கப்பட்டார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் டிசம்பர் ஏழாம் தேதி காலையில் அஸ்ஃபகுல்லா கான் டெல்லி காவல்துறையினரை கைது செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் ஃபைசாபாத்தில் உள்ள மாவட்ட சிறையில் அடைக்கப்பட்டார். மேலும் அவர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருடம் நடந்த வழக்கில் கடைசியாக காகோரி கொள்ளை வழக்கு முடிவுக்கு வந்துச்சு. அதில் பிஸ்மில், அஸ்ஃபகுல்லா கான், லஹிரி மற்றும் ரோஷன் ஆகியோருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் டிசம்பர் பத்தொம்போது அன்னைக்கு ஃபைசாபாத் சிறையில் தூக்கிலிடப்பட்டார் அஷ்பகுல்லா கான். தான் தூக்கிலிடுவதற்கு மூன்று நாட்களுக்கு முன்னாக, அதாவது டிசம்பர் பதினாறு அன்னைக்கு ஒரு கடிதத்தை எழுதி மக்களிடத்தில் சேர்த்தாரு அஷ்பகுல்லா கான். உருது மொழியில் எழுதப்பட்ட அந்த கடிதத்துடைய சாராம்சம் என்னன்னா, இந்துத்துவ இயக்கங்கள் முஸ்லிம்களாக ஆகி போன இந்துக்களை திரும்பவும் இந்து மதத்துக்கு திருப்பணும், அதுக்கு சுத்தி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல் தப்லீக் ஜமாத்தினர் எல்லா இந்துக்களையும் முஸ்லீம்களாக மாற்றிடணும் அப்படின்னு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது இரண்டுமே சாத்தியம் இல்லை. இந்த செயல்பாடுகள் மூலமாக இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையே பிரிவினை ஏற்படும். இது பிரிட்டிஷுக்கு எதிராக நம்ம ஒன்றாக சேர்ந்து செயல்பட தடை ஏற்படும் அப்படிங்கிறதையும் அந்த கடிதத்தில் விளக்கமாக எழுதியிருந்தார். மேலும் இந்த சுத்தி இயக்கத்துக்கும் தப்லீக் ஜமாத்துக்கும் சிஐடி புலனாய்வுத்துறையிலிருந்து தான் ரகசியமாக நிதிகள் கிடைக்குது அப்படிங்கிறதையும் அந்த கடிதத்தில் எழுதியிருந்தார் அஷ்பகுல்லா கான். நான் என்னோட இந்து மற்றும் முஸ்லீம் சகோதரர்களுக்கு சொல்ல என்ன விரும்புகிறேன்னா, நான் இந்த நாட்டிற்காக இருந்து கொண்டிருக்கிறேன். எல்லா நல்ல மற்றும் கெட்ட தகவல்களையும் என் சகோதரர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதை ஏற்பதும் ஏற்காமல் இருப்பதும் உங்களுடைய விருப்பம் அப்படிங்கிறதையும் அந்த கடிதத்தில் தெளிவுபடுத்துகிறாரு. தப்லீக் மற்றும் சுத்தி இயக்கத்தை பின்பற்ற பின்பற்றக்கூடிய மக்களே, கடவுளுக்காக உங்கள் கண்களை திறந்து நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பதையும் நீங்கள் என்ன மோசமான நிலையை அடைந்திருக்கிறீர்கள் என்பதையும் பாருங்கள். இன்று எந்த இந்துவோ முஸ்லீமோ அவருக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான மத சுதந்திரத்தை அனுபவிக்கிறார்களா? அடிமை தேசத்திற்கு மதம் உண்டா? இந்த சூழ்நிலையில் நீங்கள் எப்படி உங்கள் மதங்களை வளர்க்க அல்லது உரிமை கோர முடியும் அப்படிங்கிறதையும் கேட்டு, ஒற்றுமையாக வாழுங்கள், ஒற்றுமையாக இருங்கள். இல்லைன்னா நாட்டுடைய அவல நிலைக்கு நீங்களே பொறுப்பேற்க நேரிடும், இந்தியாவின் அடிமைத்தனத்திற்கு நீங்களே பொறுப்பேற்க நேரிடும் அப்படிங்கிறதையும் அந்த கடிதத்தில் தெளிவுபடுத்துகிறாரு அஷ்பகுல்லா கான். மேலும் ஒரு கவிதையும் அதில் எழுதியிருக்காரு. அந்த கவிதையுடைய தமிழ் அர்த்தம் என்னன்னா, இந்த சண்டைகளை விட்டுவிடுங்கள், உங்கள் பதவிகளை ஓரம் வையுங்கள், இந்து முஸ்லீம் என்ற உங்கள் பாகுபாடுகள் விசித்திரமானவை. மேலும் மத மூட நம்பிக்கைகளும் வகுப்புவாதமும் நமது முன்னேற்ற பாதையில், அதாவது சுதந்திரம் கிடைக்கக்கூடிய பாதையில் பெரும் தடையாக இருக்குது. இவற்றை வேரோடு பிரிங் பிடுங்கி எறிய வேண்டும். இந்துக்களின் பழமைவாதமும் பிற்போக்கு கொள்கைகளும் முஸ்லிம்கள் மற்றும் பிற சமூகங்களுடைய குறுகிய மனப்பான்மையும் அந்நிய ஆட்சியாளர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கிறாங்க. இதனால் நமக்கு கிடைக்க வேண்டிய சுதந்திரம் கிடைக்காம போகுது. இந்த சுதந்திர வேட்கை அல்லது இந்த சுதந்திர பணி நிறைவேறணும் அப்படின்னா அனைத்து மதங்கள்ல இருந்தும் புரட்சிகர இளைஞர்கள் முன்னாடி வர வேண்டும். இந்து முஸ்லீம் எந்தவித மத பாகுபாடும் இல்லாமல் பிரிட்டிஷுக்கு எதிராக செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் ஆணித்தரமாக இந்த கடிதத்தில் பதிவு பண்ணியிருக்காரு அஷ்பகுல்லா கான். கடைசியாக பத்தொம்போது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அன்னைக்கு தூக்கிலிடப்படுறாரு அஷ்பகுல்லா கான். ஓ என் தாய்நாடே, நான் உங்களுக்கு சேவை செய்ய மட்டுமே வாழ்கிறேன். எனக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டாலும் சரி, மரண தண்டனை வழங்கப்பட்டாலும் சரி, என் சங்கிலியால் கட்டப்பட்ட கைகளால் கூட உன் மகிமைகளை பாடுவேன், மரணம் ஒரு முறை மட்டுமே வருகிறது, அதற்கு ஏன் பயப்பட வேண்டும் அப்படின்னு தன்னுடைய கவிதைகள் மூலமாக மக்களிடையே சுதந்திர வேட்கையை ஏற்படுத்தியவர் தான் இந்த அஷ்பகுல்லா கான். இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்காகவும் இந்தியாவுடைய பிரிவினைக்கு எதிராகவும் செயல்பட்ட முக்கிய தலைவர்களில் அஷ்பகுல்லா கான் ஒருத்தர். இப்படி பல முஸ்லீம் தலைவர்கள் இருந்தாலும் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு முஸ்லீம்கள் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு பொய் பிரச்சாரம் சங்கிகளால் திட்டமிட்டு பரப்பப்பட்டு வருது. மேலும் பல தலைவர்கள் இந்திய பிரிவினைக்கு எதிராக செயல்பட்டாங்க. அவங்கள அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.